உப்பில்லா பண்டம்
குப்பையிலே.
சரியா?
தெரியல.
தெரியல, ஒரே வார்த்தை முடிச்சுக்க கூடாது. எனக்கு தெரியல, அவ்வளவுதான், ஆளை விடுங்க, அவ்வளவு இல்லை. உப்பில்லா பண்டம் குப்பையிலே, உப்பில்லா பண்டம் குப்பையிலே, இது சரியா? யார் சொல்லுவா? யாருக்கு தெரியும்?
மறந்துருச்சு.
உப்பு மிகுந்த பண்டம் குப்பையிலே, உப்பு மிகுந்த பண்டம் குப்பையிலே. இப்ப வளையாவதி மேடம் வீட்டுக்கு நான் வாரேன், அவங்க எனக்கு சோறு போடுறாங்க, சோறு போட்டு சாம்பார் ஊத்துறாங்க, சாம்பார்ல உப்பு அதிகமா இருக்குது. இப்ப என்ன செய்வியே?
தூக்கி தான் போடணும்.
கீழே தூக்கி போய் பச்சை தண்ணி ஊத்துவீங்களா? பச்சை தண்ணியை ஊத்தி இவருக்கு சரி பண்ணி போடுவோம்ல சொல்லி பச்சை தண்ணி ஊத்துவீங்களா? ஏங்க உங்க நீங்க வச்சுக்கிற சாம்பார்ல உப்பு அதிகமாகி போச்சுன்னா எங்க குப்பை தானங்க போகும். அப்போ உப்பு மிகுந்த பண்டத்தான குப்பை போகும். உப்பு இல்லா பண்டம் எப்படி குப்பை, குப்பை போப்ப? ஒண்ணும் இல்லை, உப்பே போடல, உப்பே போடல. வளையாவதி படம் என்ன செய்றாங்க?
இன்னும் கொஞ்சம் உப்பு போடுவேன்.
எனக்கே தெரியாம உப்பை போட்டு உப்பை போட்டு சரிப்படுத்தி எனக்கு சாப்பாடு பரிமாறிடுறாங்க, சாப்பாடு கொடுத்துடுறாங்க. அப்ப உப்பு இல்லாத பண்டம் குப்பைக்கு போகாது. உப்பு மிகுந்த பண்டம் மட்டும்தான் குப்பைக்கு போகும். அது ஒண்ணும் இல்லாம ஒண்ணும் இல்லாத ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்ப இவ்வளவு ஒரு சிக்கன் இருக்கு, ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ ஏதோ க- வச்சிருக்கீங்க, அதுல உப்பு போட மறந்துட்டீங்க, இப்ப என்னோட இலையில வைக்கிறீங்க, ஆக உப்பு இல்லை, அதனால் இப்பொழுது நான் சிக்கனை தூக்கி குப்பையில போட்டு போடுவேனா? இலை ஓரத்தில் இருக்கக்கூடிய உப்பை எடுத்து அப்படி தூவி மலைச்சாரலை போல தூவி எப்படி தொட்டு சாப்பிட்றேன்ல, அந்த சிக்கன்ல உப்பு அதிகமாயிருச்சுன்னா நான் சாப்பிட முடியுமா? முடியாது, குப்பைத்தானே போகும். அப்ப உப்பு மிகுந்த பண்டம் குப்பையில என்பதெல்லாம் சரியா இருக்கும் நான் நினைக்கிறேன். உப்பு இல்லா பண்டம் குப்பையிலைங்கிறது ஒண்ணுமே இல்லாதது, எதுவுமே நடக்காது, எ- எல்லாமே வேஸ்டா போயிடும் அப்படி பொருள் வரக்கூடியது. ஆனா இந்த வார்த்தையை பொறுத்து பிரித்து பார்க்கின்ற பொழுது உப்பு மிகுந்த பண்டம் மட்டும்தான் குப்பைக்கு போகும். உப்பு இல்லாத பண்டத்தை எப்படியும் சமைத்து சாப்பிட்டு விடுவோம், எப்படியும் உப்பு போட்டு சாப்பிடுவோம்.